அதுக்கு பிறகு தான் வந்து jayalalitha அம்மா நடித்தாங்க, அவங்க கூட வந்தாங்க. அப்போ தான் அவர் வந்து இந்த எலெக்ஷன் வந்தார். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அவர் அரசியல்வாதியாக வந்திருந்தாங்கன்னா நீங்கள் வந்து CM ஆயிருப்பீங்க அப்படின்னு. புரட்சித்தலைவர் mgr யார் நடித்தாலும் கூப்பிட்டு உடனே பாராட்டுவார்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிலாம் ரசிகர்கள் இருக்கிறனால தான் வந்து தலைவர் மிகப்பெரிய தலைவர் ஆனார். ஏன் இது எனக்கு மறக்க முடியாதது. ஏன்னா அது அவங்க சொல்லி தான் போய் அப்புறம் நான் லஞ்சு முடிச்சு வீட்டில் போய் அந்த கேமரா எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பிறகு வச்சிருந்தேன். அப்புறம் அம்மா வந்து உட்காந்தாங்க. அம்மா டீ சாப்பிடுங்க, டீ கொடுத்தாங்க. தண்ணியை கூடயே உட்கார வச்சுட்டாங்க அன்றைக்கி. ஏன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. எழுத்து அவங்கள பேசுவேன் அந்த அம்மாவை. அப்போ எனக்கு அம்மாவுக்கும் அந்த வாங்கி தகராறு ஆகும். சுற்றி முற்றி பார்க்க மாட்டேன். இந்த விட மாதிரி என்ன மரியாதை உனக்கு கொடுக்கணும் அப்படிம்பேன். நான் இந்த அம்மா இறந்த அன்றைக்கி திங்கக்கிழமை அன்றைக்கி இறந்தாங்க. அன்றைக்கி நான் காலைல ஷூட்டிங்கில் இருந்தேன், விஜய் டிவி ஷூட்டிங்கில் இருந்தேன். இது இந்த செய்தியை கேட்டு எனக்குன்னா மனசு ரொம்ப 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 வருத்தம். ஏன்னா வந்து நடித்தவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க?
இல்ல எல்லாமே அவங்க கூட நடிச்சவங்க அவங்களே குற்றச்சாட்டு வைக்கும் போது தான் அந்த நான் கேட்க வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி கூட நடிக்கிறவங்க வந்து சரியான மரியாதை கொடுக்க மாட்டாரு, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படிதான் தான் பெரிய நடிகர் அப்படின்ற அந்த ஒரு இதுலதான் இருப்பாரு எப்பவுமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன்.
என்னை பொறுத்த வடி
ஆமாண்ணா வீட்டுக்கு போயினா அவங்களோட மகள் வந்து சிவகார்த்திகேயனோட பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சொன்னார். ஆமாம், நேரடியாக போய் வீட்டில் பார்த்துட்டு வாழ்த்திட்டு வந்திருக்காருன்னா பெரிய மனசு தானே.
அதனால நேரடியா போய் வாழ்த்து இருந்தார்.
அது மாதிரி அவர் பழக்க வழக்கங்கள் சிவகார்த்தி கூட நடித்தாரா என்ன, ஒரு நடிகர்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரபல நகைச்சுவை நடிகர் citizen mani அண்ணா தான் இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நகைச்சுவை கதாபாத்திரங்களை கலக்கி இருக்காருங்க. பல முன்னணி நடிகர்களோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. மறைந்த பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி அவங்களோட சேர்ந்து நீங்க கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற சீரியல் பண்ணிருக்கீங்க. அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்போ வந்து நான் சார் விக்ரம் சார்கிட்ட ஒர்க் பண்ணிவிட்டு ஃப்ரீ டயத்தில் சீரியல்லாம் நிறையா நடிப்பேன். அப்போ அந்த டயத்தில் சேரானட்டே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், பர்சனலாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அசிஸ்டண்ட்டாக கிடையாது, சும்மா சொன்ன வேலைக்கு அப்போ நிறைய சீரியல் அப்படி நடிக்கும்போது உங்கள் கங்கை அமரன் சரஸ்வதியில் வந்து ஒரு கேரக்டர் போட்டாங்க. அதில் எப்படின்னா நான் ஒரு வண்டியை தள்ளிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். சரோஜாதேவி மேடம் வந்து காரில் வருவாங்க. Car lawyer madam, lawyer character அந்த அம்மாவுக்கு. என்னை நான் வந்துக்கிட்டு இருக்க வண்டியை வந்து விலகுன்னு சொல்லி ஹார்ன் அடிப்பாங்க. நான் விலக மாட்டேன். மறுபடியும் ஹார்ன் அடிப்பேன், விலக மாட்டேன்ப்பேன். ஏப்பா வண்டியை விலக மாட்டியா அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்லுவாப்புல.
நான் சொல்லுவேன், நான் ஏன் விலகணும் அப்படிம்பேன். அதுக்குள்ளே அந்த அம்மா எந்திரிச்சிருவாங்க, எப்பா கொஞ்சம் வழி விடுப்பாங்க. எதுக்கு வழி விடணும் அப்படிம்பேன். நான் எதுக்கு வழி விடணும், அவங்க வந்து லாயரு வழி விடு கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு அவர் சொல்லுவாப்புல. நான் சொல்லுவேன், வேணும்னா நீங்கள் வேவா போகிறாந்தா விலகி போ, புரியுதா, நான் விலகி போகணுன்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி எதிர்த்து அவங்கள பேசுவேன் அந்த அம்மாவை. அப்போ எனக்கு அம்மாவுக்கும் அந்த வாங்கி தகராறு ஆகும். அவங்க உண்மையாகவே லாயரு கோர்ட்டுக்கு போகிறவங்க நான் வழி விடணும், நான் சட்டமாக பேசுவேன், ஆனாலும் சட்டப்படி பேசுவேன். நீ வேணும்னா நீ விலகி போ, நான் வியாபாரம் பார்க்குறேன், புரியுதா அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சண்டையே போட்டுருவேன். இது எப்படி அப்படின்னா, அந்த சீன்ஸ் வந்து லைவ் அப்படியே, டப்பிங் கிடையாது,
லைவா ஷூட் பண்ணி அப்படியே ஆ.
லைவாக ஷூட் பண்ணி அப்படியே போடுறது ரொம்ப கஷ்டம். அது அவ்வளோ லென்த்து டைலாக்கு வந்து வந்து நிற்கிறது, அந்த அவர் பேசுகிறது, அம்மா பேசுகிறது, நான் பேசுகிறது, மறுபடியும் அவர் பேசுகிறது எல்லாமே வந்து 2-3 கேமரா வச்சுருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
லைவ் ஒரே ஷாட்டு, அவ்வளோ லென்த்து டைலாக்கு. அப்புறம் மாறி மாறி பேசுவாங்க. அந்த அம்மா என்னங்க, இப்போ வழிவிடுப்பா, எதுக்காக இந்த மாதிரி சண்டை வருமே, எதுக்கு சண்டை போடுறேங்கிற அப்படிம்பேன். ஈட்டி பூட்டியாக பேசுவேன்.
சரி.
கொஞ்சம் கூட மாதிரி என்ன மரியாதை உனக்கு கொடுக்கணும் அப்படிம்பேன்.
ம்.
என்னப்பா இந்த மாதிரிலாம் பேசுகிற, ஒரு காய்கறி வேறு, என்ன காய்கறி நம்ம மட்டமாக தெரியுதா, ஐயப்பா செட்டாக பேசுவேன், காய்கறி வைக்கணும் மட்டமாக தெரியுதா, உன் வேலை லாயர்னா வேலை இப்போ அப்படி அப்படி இப்படின்னு சண்டை போட்டு விட மாட்டேன் நான்.
ஓகே.
அப்புறம் வந்து நான் யாருன்னு தெரியுமா, என்கிட்டே எதிர்த்துட்டியா, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படிம்பே. என்னப்பா இதுக்கெல்லாம் போய் ஊரை கூப்பிட்டுறாரு, ஊரை கூப்பிடு, ஆனால் மீட்டிங்கும் போடுவேன், யாருன்னு தெரியுமா, ஊன்னு கத்தி கலாட்டா பண்ணி ஒரு ஜனங்களை கூப்பிட்ருவேன். கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் நிற்க வச்சு கலாட்டா பண்ணி வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனையே ஆக்கி விட்ருவேன்.
ஓகே.
அப்புறம் வந்து அந்த அம்மா வந்து, அப்பா அந்த மாதிரி கோர்ட்டுக்கு போகணும், நான் வேலை இருக்குது அப்படின்னு நான் இந்த மாதிரி அப்படின்னாங்க. அது கூட போராட்டம் வாங்கி சண்டை போட்டு அப்புறம் சால்வ் பண்ணி எல்லோரும் பேசி, இருந்தாலும் இவர் எப்படி நீங்கள் பேச போச்சு, எல்லோரும் அவங்க கூட சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி பெரிய சீன் அது எல்லாமே. நான் பேசுனது எல்லாமே அது ஃபுல்லாக லைவு. அப்புறம் கூட்டம் வந்துடுவாங்க வச்சு அவ்வளோ பெரிய சீன். ஒரே டே அவ்வளோ சீன் 2 டேக் எடுத்தாங்க. அது அப்படியே ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்தாங்க, அப்புறம் ஒன்று எடுத்தாங்க. எடுத்துகிட்டு முடிஞ்சோமே ரிலாக்ஸ் ஆச்சு. அப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. போயிட்டு உட்காந்தாங்க. அந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டு ஒரு இடத்துல உட்காந்தாங்க. தம்பி இங்கே வாங்கோ அப்படின்னாங்க என்னைய. நான் போய் நின்றுக்கிட்டு வணக்கம்மா அப்படின்னேன். பா தம்பிக்கு சேர் போடுங்க அப்படின்னாங்க. நான் அம்மா, அது சரஸ்வதி அம்மா. சரி இப்போ நான் உட்கார மாட்டேன்ட்டேன். உட்காருங்க அப்படின்னா, இல்லைம்மா இல்லைம்மா வேணாம்மா, நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகை நீங்கள் அப்படின்னேன். இல்லைப்பா உட்காருப்பா, நான் புரட்சித்தலைவர் mgr யார் நடித்தாலும் கூப்பிட்டு உடனே பாராட்டுவார்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே உட்காருனா உட்காந்தேன். நான் புரட்சித்தலைவர் mgr ரசிகங்க, எம்ஜிஆர்னா ரொம்ப உயிர், அவர் படம் எல்லா படம் பார்ப்பேன் அப்படின்னு, நிறைய அவர் படங்கள்லாம் பார்த்து படம் பார்த்து தான் நடிக்க வந்தேன் அப்படின்னு அவங்க பாராட்டினாங்க. அப்புறம் வந்து உங்கள் படம் நிறையா நான் பார்த்துருக்கேன் அம்மா அப்படின்னு பாராட்டினாங்க. அவங்க சொல்ல, நீங்கள் வந்து இவ்வளோ ஷார்ட்லேயும் ஒரே டேக்காக நடிக்கிறீங்க. அவங்க ஃபஸ்ட்லாம் வந்து இப்போ டப்பிங் இருக்கும், கட் பண்ணி போடுவாங்க, எல்லாமே வந்து ஒரே அது எல்லாமே லைவாக அப்படியே எடுக்கிற ஷார்ட்ஸு. அது அவ்வளோ டைலாக் வந்து லென்த் டைலாக்கு நான் ஸ்டாப்பாக பேசணும், கட் பண்ணாமல். அதில் கட் பண்ணால் கூட நல்லா இருக்காது. நம்ம அப்படி சொல்கிறாங்க.
அதான் அவங்களே ஒரு லெஜெண்ட், நம்ம பாராட்டுறோம், அவங்க மூலியமா பாராட்டு கிடைக்கிறது பெரிய
அவங்க சொல்கிறாங்க அப்படி அப்படியே ஒரே ஷார்ட்ஸு அப்படியே கண்டினியூவாக போகணும், அதில் கட் பண்ண முடியாது. அந்த ஷார்ட்ஸு வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து நீங்கள் எவ்வளோ டைலாக் லென்த்து நீ வாத்துக்கு அடியேன்னு அடிச்சிட்டு இருக்க, ரொம்ப பாராட்டான விஷயம். இப்போ அந்த மாதிரி நீ எல்லாம் பெரிய நடிகராக வருவ அப்படின்னு சொல்லி அவங்க வாயிலே என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. சொன்னாங்க அவங்க, பெரிய நடிகராக வருவப்பா, இவ்வளோ மெமரி ஏற்றி தானே பண்ண முடியும் அப்படின்னாங்க. அவங்கள்ட்ட எல்லாத்தையும் நீ என்ன பண்ணணுங்கிற ஏற்றி அவங்க கரெக்டாக அவ்வளோ நடிக்க லேசாக அதான கூட திருப்பி ஒன் மோர் போவாங்க. அதனால் நீ இப்போ நீ வரும் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டாக வருவ அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினாங்க. அப்புறம் நான் உட்காந்து பேசினேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் mgr ரசிகன் அப்படின்னு. ஐயோ தலைவர் ரசிகனா நாங்கள், உங்களை ரொம்ப பிடிக்கும் மேடம் அப்படின்னு உங்கள் படம் நிறையா பார்த்து படங்கள்லாம் சொன்னேன். அப்புறம் ஒன்று சொன்னேன், என்ன அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் தான் ஒரு புரட்சி தலைவி mgr அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னாங்க அம்மா. இல்லை இல்லை, தலைவர் நடிச்சுக்கிட்டு நிறையா நடிக்கும்போது அவர் எலெக்ஷன் அரசியல் வரல, நீங்களும் அம்மாவும் நீங்களும் தலைவர் நிறையா படம் நடிச்சிங்க. அதுக்கு பிறகு தான் வந்து jayalalitha அம்மா நடித்தாங்க, அவங்க கூட வந்தாங்க. அப்போ தான் அவர் வந்து இந்த எலெக்ஷன் வந்தார். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அவர் அரசியல்வாதியாக வந்திருந்தாங்கன்னா நீங்கள் வந்து CM ஆயிருப்பீங்க அப்படின்னு.
நீங்க தான்
ஸோ அவங்க என்னன்னா, என்னங்க ஆச்சரியமாக இருக்குது, இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, இப்படிலாம் அப்படின்னா.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
அப்படியா அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னேன். ஆமாம், நீங்கள் தலைவர் நீங்கள் அப்போ அரசியல் வந்திருந்தாருன்னா நீங்கள் அம்மா கூட தலைவர் இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை வந்து கட்சியில் சேர்த்துருப்பார், நீங்கள் ஒரு உறுப்பினராக இருப்பீங்க, ஒரு பதவி கொடுத்துருப்பாரு, நீங்கள் CM ஆயிருப்பீங்க அப்படின்னு. நீங்கள் தான் உண்மையான புரட்சி தலைவி அப்படின்னு. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் பாராட்டினாங்க. தலைவர் எப்போ படித்தாலும் சரி, நிறையா படங்கள் ஆர்டிஸ்ட்லாம் அதுதான் சொல்லுவாராம் தலைவர், புரட்சி தலைவர். கேரக்டர் என்ன கேரக்டர்னு சொல்லி இதை போட்டு விடுவாராம். போட்டு அதில் நடிக்கிறாங்களான்னு பார்ப்பாராம், எல்லாத்தையும் நோட் பண்ணுவாராம். சொன்னாங்க அம்மா ஒன்று ஒன்றா அப்படியே நோட் பண்ணுவாங்க. அந்த காட்சியில் நடிச்சிட்ட பிறகு வந்து கூப்பிட்டு வச்சு பாராட்டுவாராம் தலைவர் mgr. இதெல்லாம் அம்மா சொன்னாங்க, சரஸ்வதி அம்மா. அம்மா சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் சொல்லுவேன், எங்கள் கிராமத்தில் தலைவர் படம் போட்டாங்கன்னா சின்ன பையன் சட்டையை வந்து பைக்கில் வச்சுட்டு 5 கிலோமீட்டர் ஓடி வந்து அந்த படத்தை போய் பார்ப்பேன். அது mgr படம், எல்லா படமும் நீங்கள் நடித்த படம் நான் பார்த்துருக்கேன் மேடம் அப்படின்னு. ரொம்ப இப்படியெல்லாம் ரிசர்வில் இருக்கிறனால தான் வந்து தலைவர் மிகப்பெரிய தலைவர் ஆனார்.
இன்னும் வாழ்ந்துட்டு
இவ்வளோ என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க, பேசினா தான் தெரியுது, அதை வந்து நடிகராக வேறு ஆயிருக்கீங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லி அந்த டயத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து கூப்பிட்டாங்க. சார் மேடம் வாங்க அப்படின்னு. பா தம்பி தம்பி போங்க தம்பி, போய் ரெடி பண்ணுங்க வாரேன், நான் தம்பி கூட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவரு போயிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லி, டைரக்டர் என்னங்க அந்த தம்பி கூட அவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், ரொம்ப நேரம் பேச காலையில் சாப்பிட்டு முடிஞ்சது, மத்தியானம் முடிஞ்சது, அந்த தம்பி கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அப்படின்னு அவங்கள வந்து கேட்டாங்க. நான் இல்லை இல்லை தம்பி தலைவர் ரசிகன், என்னுடைய ரசிகன், நான் அதனால் அவர் என் கூட உட்காரட்டும் அப்படின்ட்டாங்க. அப்படியே அவங்க பேசுனது பாராட்டினதெல்லாம் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச ஒரு புண்ணியம் தம்பி. ரொம்ப ரொம்ப நான் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. அப்புறம் லஞ்சு ஆயிடுச்சு, 12 மணி லஞ்சு ஆயிடுச்சு. லஞ்சு ஆனாமல் தலைவலி வந்துச்சு அவங்களுக்கு அந்த டயத்தில். தலைவலிக்கு நான் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கிறேன் தம்பி, அப்புறம் நீங்கள் ஒரு ஐடியா பண்ணுங்க அப்படின்னாங்க. சொல்லுங்க அம்மா அப்படின்னேன். கேமரா இருக்கா அப்படின்னாங்க. கேமரா வீட்டில் இருக்கா, அப்போ ஃபிலிம் கேமரா வச்சுருக்கேன் அப்படின்னேன். நீங்கள் ஒரு லஞ்சு முடிச்சுட்டு இப்போ முடிச்சுட்டு சாப்பிட்டு நான் ஒரு ரெஸ்ட்டு வந்துடுறாரு, அதுக்கு பிறகு சீன் வைப்பாங்க சொல்கிறாங்க எல்லாமே. போயிட்டு கேமரா எடுத்து வந்துருக்கேன், என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
அவங்களே சொல்றாங்க.
ஏன் இது எனக்கு மறக்க முடியாதது. ஏன்னா அது அவங்க சொல்லி தான் போய் அப்புறம் நான் லஞ்சு முடிச்சு வீட்டில் போய் அந்த கேமரா எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பிறகு வச்சிருந்தேன். அப்புறம் அம்மா வந்து உட்காந்தாங்க. அம்மா டீ சாப்பிடுங்க, டீ கொடுத்தாங்க, தண்ணியை கூடயே உட்கார வச்சுட்டாங்க அன்றைக்கி. ஏன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா நான் தலைவருடைய ரசிகன் வேறு. அம்மா அந்த நடித்த உண்மையான கலைஞரை வந்து கூப்பிட்டு பாராட்டுங்கிறது சரோஜாதேவி மேடம் தான். அது உண்மையாகவே புரட்சி தலைவர் குணம்தான் அம்மாவுக்கும், சரோஜாதேவி மேடத்துக்கு. அது மறக்க முடியாத விஷயம். அது எனக்கு கிடைச்ச பெரிய புண்ணியம். நான் இந்த அம்மா இறந்த அன்றைக்கி திங்கக்கிழமை அன்றைக்கி இறந்தாங்க. அன்றைக்கி நான் காலைல ஷூட்டிங்கில் இருந்தேன், விஜய் டிவி ஷூட்டிங்கில் இருந்தேன்.
சரி சரி.
இது இந்த செய்தி கேட்டு எனக்குன்னா மனசு ரொம்ப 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 வருத்தம். ஏன்னா நான் திருப்பி ஒரு நாள் கூட அவங்கள போய் பெங்களூரில் பார்க்கலாமா கூட இருந்தது. எப்பயாவது போகணும், நாங்கள் ஷூட்டிங் போவேன்.
சரி.
அப்புறம் அவங்க எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது, இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். நான் போகாமல் விட்டேன். போயிருந்தால் பார்த்துருந்துருப்பேன், அது பார்த்துருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்தது. அன்றைக்கி இந்த ஷூட்டிங்கில் விஜய் டிவியில் ஷூட்டிங்கில் நடக்கும்போது அந்த இறந்துட்டாங்கன்னு சொல்லவும் எனக்குன்னா ரொம்ப வாழ்க்கை. ஏன்னா அப்படி பேசுவாங்க, அப்படி ஒரு ஒரு அன்பாக பேசுகிற மாதிரி அவங்கள மாதிரி நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவங்க ஒரு நான் ஆர்டிஸ்ட்டாகவும் ஒன்று மன்னிச்சிக்கிட மாட்டாங்க. வந்தால் கிடையாது. ஒரு நடிகர் ரெண்டு படம் பண்ணிட்டாங்கன்னா நான் அப்படி இப்படி நான் இவன் சொல்லுவாங்கள்ல, ஐயோ ஒரு துளி கூட கிடையாதுங்க. ஒரு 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 இதே கிடையாது. ஒரு அந்த அதுதான் விஷயம்.
அந்த ஒரு பந்தா பெரிய நடிகை அதெல்லாம் கிடையாது.
அவங்ககிட்ட அவ்வளோ படம் இது புரட்சி நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் சார் கூட ஒரு 19 படம் வேணும் பண்ணியிருக்காங்க. ஐம்பது தலைவர் கூட 20 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க.
26 படங்கள் MGR 22 படங்கள் சிவாஜியோட பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான, ரெண்டு பேரும் கூடயும் ஹிட்டு படம். அந்த காலத்தில் இவங்க தான் முடிசூட மன்னனாக வாழ்ந்துருக்காங்க. அந்த காலத்துங்களில் வந்து இவ்வளோ டைலாக் பேசி டெலிவரியாக ஃபிலிமில் லைவாக பண்ணுறது பெரிய சேலஞ்சு. அது நல்லா இது வேணும். அதுதான் வந்து உண்மையான கலைஞரை வந்து கூப்பிட்டு பாராட்டுறதுக்கு ஒரு நல்ல மனசு வந்து சரோஜாதேவி அம்மாவுக்கு இருந்தது. அவங்க வந்து கடவுளாக தான் நினைக்கிறேன் நான். எப்போதுமே நான் இருந்தாலும் நான் செத்தாலும் சரி மறைஞ்சாலும் சரி என்னுடைய ஆத்மா வந்து அவங்களை நினச்சிக்கிட்டே இருக்கும் எப்போதுமே. ஏன்னா அப்படி பாராட்டினாங்க என்னைய. இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறது காரணம் நல்லா அந்த அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு வந்து எப்போவுமே உற்சாகமாக இருக்குங்க. ஷூட்டிங் போனால் கூட எவ்வளோ ஒரு பெருசாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இதாக டயலாக் எதாவது பிரச்சனை சரி, சுற்றி முற்றி பார்க்க மாட்டேன். நான் அவங்கள மாதிரி அந்த அம்மா எனக்கு அந்த இவர் அந்த அம்மா கனவு இது கடவுளாக நினச்சிக்கிட்டேன். கடவுளாக நினைக்கிறனால தான் எனக்கு வந்து எல்லாமே சக்ஸஸாக வந்துருங்க ஆட்டோமேட்டிக்காக. நான் மற்றவங்கள பற்றி யோசிக்க மாட்டேன். அது அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் மற்றவங்கள பற்றி யோசிக்கக்கூடாது, நீங்கள் வந்து இப்போ பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய கூப்பிட்டு பாராட்டினாங்க. அம்மா எங்கள் அம்மா கேட்டாங்க எப்படி இருக்காங்கன்ட்டு, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், குடும்பத்தெல்லாம் விசாரித்தாங்க. அது மாதிரி ஒரு இந்த அம்மா மாதிரி ஒரு நல்ல குணம், சரோஜாதேவி அம்மா மாதிரி ஒரு நல்ல குணம் யாருக்கு நான் அப்படி யார்ட்டையும் பழகலை. பழைய பேசியிருக்க நிறைய ஆர்டிஸ்ட் கூட இந்த மாதிரி இல்லை, கூப்பிட்டு பாராட்டுறதில்ல. கூப்பிட்டு பாராட்டி எனக்கு சந்தோஷம் போச்சு. அப்போ அந்த ஃபோட்டோ வேணும்னா பிரேம் போட்டு வீட்டில் வச்சு இப்பயும் என் வீட்டில் இருக்குது. என்ன காலைல எழுந்திரிச்சு அம்மா முகத்தில் முழிப்பேன்.
ஸோ சரி சரி.
ஆமாம், எப்பவுமே ரொம்ப சந்தோஷமாக.
அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு க்ளோஸான ஒரு மனிதர் அவங்க.
ஆமாம், என்னுடைய படத்தில் படம் எடுத்த ஸ்கிரிப்டு சென்சார் ஸ்கிரிப்ட் சர்டிஃபிகேட்டு ஃபோட்டோ மேலே வச்சுருக்கேன்ல, அம்மாவும் அங்கே வச்சுருக்கேன்.
ஓ! சரி, சரி.
சரோஜாதேவி அம்மாவும் இந்த ஸ்கிரிப்டையும் பார்ப்பேன். அவங்களுடைய உற்சாகம் தானே அந்த படம் பண்ணதெல்லாம்.
ம், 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 ம்.
நீங்கள் நல்லா வருவீங்க பெருசாக ஒரு காரணம் அவங்க வார்த்தை தானே.
அவங்க சொன்னாங்கல்ல, நல்லா வருவீங்கன்னு.
அதனால் சென்சார் ஸ்கிரிப்டு ஃபோட்டோ போட்டு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே அம்மா படம் இப்போ க்ளீன் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கேன். வந்துருச்சுமா அம்மாவை பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி உண்மையாகவே வந்து புரட்சித் தலைவருடைய நிழல் தான் வந்து சரோஜாதேவி அம்மா. இந்த ரெண்டு பேருக்கு அதுவும் ஒரு சாதனை பண்ணிட்டு போயிட்டாங்க பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத. அவங்களுக்கு வந்து கண் ரொம்ப அழகு.
ம், ம்.
அந்த கண் வந்து ஏதாவது கண்ணெடுத்து பைங்கிளி சொல்கிறது ஒரே ஆள் அம்மா மட்டும்தான், சரோஜாதேவி மட்டும்தான். அது கண்ணெடுத்து எத்தனை பேர் இருக்காங்க. அந்த பைங்கிளிங்கிறது எவ்வளோ பெரிய அந்த காலத்துலேயும் பேர் வேண்டாங்க.
ஆமா. ஆ.
அந்த கர்நாடக படத்தில் நடிச்சதுலேருந்து பேர் வாங்கினா அந்த கண் எவ்வளோ அழகாக இருக்கணும் அந்த அம்மாவுக்கு. அவங்க அது அந்த கண்ணே வந்து வந்து தானமாக கொடுத்துருக்காங்க பாரு, எவ்வளோ பெரிய இதுங்க.
தானம் பண்ணியிருக்காங்க.
அது உயிரோடு இருக்கும்போதே நம்ம இருந்து இறந்தால் அதெல்லாம் யோசித்து பண்ணியிருக்காங்க பாருங்கள், யோசித்து பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ம்.
எவ்வளோ பெரிய இது. இந்த கண் தானமாக இருக்குது, இந்த கண் இன்னொருத்த உடலில் இப்போ வச்சுருக்காங்க. அது உயிரோட தான் இருக்குது. அம்மா எப்பவுமே கடவுளாக இருக்கலாம், பார்த்துக்கலாம்.
அவங்க கண் வழியா பார்த்துட்டு தான் நல்லது.
இப்போ அவங்க எங்கே இருக்காலும் போய் பார்த்துட்டு அந்த கும்பிட்டு வந்துடலாம் போய்.
<chuckles> அதான், அதான், அதான்.
அவங்க தான் எனக்கு தெரியல, வேறு உருவத்தில் இருந்தால் கூட அவங்க கண்ணு தானே, காலில் விழுந்து கூட கும்பிட்டு வருவேன் நான், என்னை பொறுத்தளவு.
ம், ம். கண்ணு தெரியும். சரி, சரி. ரொம்ப அழகா நீங்க பேசும்போது தெரிஞ்சுச்சு நீங்க அவங்க மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்கன்ட்டு.
ஆமாம்.
கண்ணுலாம் கூட உங்களுக்கு கலங்குச்சு.
இல்லைங்க, அந்த கண்ணு பாருங்களேன், இன்னமும் உலகத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம், ம்.
அவங்களுடைய உடல் போனால் கூட அவங்களோட நடித்த நடிப்பு திறமைகள் எல்லாமே இன்னமும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ கூட பார்த்துட்டு தான் இருக்கோம் செல்லில் கூட. அந்த கண்ணு இன்னமும் வந்து உயிராக பல ஒரு உயிருக்கு போகுங்கிறது அப்போயே அவங்க வந்து இருக்கு. அவங்க வந்து இதுக்கு சொத்துக்கு பணத்துக்கு ஆசைப்படாத கேரக்டர் அந்த அம்மா.
ம், ம்.
சாதாரணமாக இப்போ எல்லாருமே சாதாரண கூலி வேலை போட்டு பேசிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஆமாம்
அதனால தான் வந்து அவ்ளோ உயரத்துல இருக்காங்க. அவ்ளோ மக்களால ரசிக்கப்படுறாங்க.
ஆமாம். இன்னும் அவங்க வந்து ரொம்ப நாளாக இருக்கணும்னு ஆண்டவனை கேட்டுறேன். சரி, இறைவன் அவ்வளோ தான் கொடுத்து வச்சுருக்கான்.
அதே மாரி வந்து கிங்காங்கோட வீட்டு திருமணம். நீங்க அவருடைய நண்பர் கூட.
ஆமாம்
ஏன்னா நெறைய பேர் வந்து சோசியல் மீடியால சொன்ன விஷயம் என்னன்னா, அம்பானி வீட்டு திருமணத்துக்கு பிறகு கிங்காங் வீட்டு திருமணம் தான் இவ்ளோ பப்ளிசிட்டி.
<laughs>
ஏன்னா எல்லாருக்குமே போய் பத்திரிக்கை குடுத்திருந்தாரு.
ஆமாம்.
அரசியல்வாதிகளும் சரி, நடிகர்களும் சரி, எல்லார் வீட்டுக்குமே போய் பத்திரிக்கை குடுத்திருந்தாரு. பட் ஆனா கல்யாணத்துக்கு வந்து பல முன்னணி நடிகர்கள் வராதது வந்து ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அத நீங்க எப்படி பாக்குறீங்க?
முன்னணி நடிகர்களா? ஏன்னா அவர் எனக்கு அங்கங்கே ரொம்ப பழக்கம், ஃப்ரெண்டு.
ம், ம்.
அவர் வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நிறையா பண்ணார். அவர் வயசு மூத்தவர், உயரம் இல்லை, ஆண்டவன் கொடுத்தது. நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஸ்டேஜ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கிடையாது, அதர் ஸ்டேட்லாம் போவாப்புல. எல்லா இடத்துக்கும் போவார். எல்லாரும் பழக்கங்கள் நிறையா இருக்குது அவருக்கு.
ம், ம், ம்.
சினிமாவில் அவரை உயர்த்தி விட்டது அண்ணன் வடிவேலு தான். அவர் நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் அவர் கேரக்டர்னு சொல்லி சில படங்களில் வந்து மெயினாக கொடுத்து அவர் இது பண்ணுறதெல்லாம் வந்து வடிவேலு அண்ணன் தான்.
ரசிகர்கள் மத்தியில இன்னும் கொண்டு போய் சேர்த்தது வந்து
அவர் கொண்டு வந்து சேர்த்தது வடிவேலு அண்ணன் தான். அவரே சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் உழைப்பாளி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னே அவங்க அப்பா மொதல் அவர் கூப்பிட்டு வந்து சைதாப்பேட்டில் வச்சுருக்காரு.
ம். ஓ! சரி.
ஒரு இப்போல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணுற டைம் அப்போ வந்து தெரியும் கிங்காங்க.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி. ஆ.
சின்ன ஒரு 750 ரூபா ரூமில் அவர் வளர்ச்சி ஆகலை அப்போ.
ஓ!
அந்த டயத்தில் வந்து நான் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம், ம்.
மேனேஜராக ஒரு கம்பெனியில் மெடிபேக் சோப் மேனேஜராக ஒர்க் பண்ணேன், அசிஸ்டன்ட் மேனேஜர்.
ஓ! சரி, சரி.
அப்போ மனோரமா ஆச்சி நடிக்கிறாங்க அதில், அந்த இதில்.
ஓ! சரி, சரி.
ஆமாம், இவர் வந்து மனோரமா ஆச்சி அசிஸ்டண்ட்டாக வந்து என்ன போய் நான் தான் போய் புக் பண்ணேன். நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். நினைவு அவர் மறந்தாரா எனக்கு தெரியாது.
சரி, சரி. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, ஆ, ஆ.
நான் தான் போய் இப்போ அங்கே சைதாப்பேட்டை இது சீனிவாஸ் தேட்டருக்குள்ள பிரிட்ஜி அந்த ரைட்டில் இருந்தாங்க அவங்க.
ஆமா.
அவங்க அப்பா போய் அப்பாவை பார்த்தேன்.
சரி.
700 ரூவா சின்ன ரூமில் இருந்தாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் கேட்டேன், நான் ஒரு நாள் 2 நாள் வரணுங்க அப்படின்னு போய் கேட்டேன், ரெடிமேட் சோப் விளம்பரத்துக்கு. அப்புறம் வந்த எவ்வளோ சம்பளம்னாரு, ஒரு 700 ரூவா 500 கொடுங்க அப்படின்னாரு அவங்க அப்பா. சரி வாங்க அப்படின்ட்டு வர வச்சு 2 நாள் ஷூட் பண்ணிவிட்டு 2 நாள் ஒரு நாள் தான் நினைக்கிறேன். 2000 கொண்டு கொடுத்தேன் அப்போ, ஒரு நாள் தான்.
ஓ! சரி.
அவங்க அப்பா எதுக்கு இவ்வளோ தரீங்க, நான் 700ன்னு கேட்டேன். அதெல்லாம் வேணாம் அப்படின்னாரு. இல்லை சார் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னா. இல்லை இல்லை நீங்கள் பேசுங்களேன். இல்லை சார் வச்சுங்க, கேட்டதுமே வந்தீங்க, ஆச்சு கூட சீனு, இவர் வரலன்னா இன்னொருத்தர் தேடணும், அந்த இது வராது. அதனால் அவர் சம்பாரித்து வாடகை கொடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது 2000 ரூபா அப்போ பெரிய காசு வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
பெரிய விஷயம் இல்லண்ணே 2000ன்றது.
ரொம்ப அவங்க அப்பா வந்து ரொம்ப பாராட்டினார். சரி பரவாயில்ல, கொடுக்குற மனசு இருக்குன்னா, ரசிகர் mgr ரசிகருங்க, அதனால் நான் அப்படி தான் இப்போ கொடுத்து உதவி பண்ணுங்க நினைக்கிறாள் அப்படின்னு. அவர் வளர்ச்சி வந்து நம்ம கொடுத்தவங்களுக்கு நம்ம சொல்கிறதுக்கு என்ன நினைவாக தான் நான் சொல்கிறேன் அது.
ம், ம், ம்.
அதுக்கு பிறகு வந்து அவர் கிங்காங் வந்து இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் தனியாக சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆடுறது தனியாக வளர்த்துக்கிட்டு அது நல்ல உழைப்பாளி அவர் வந்து நம்ம எதுவும் சொல்கிறாப்புல.
ம்.
இப்போ மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்கு. ஒரு வருஷம் ஒரு மாதமாக வந்து ஆமாம், அவர் வந்து பெரிய நம்பர் 1 VIP இந்தியாவில் இருக்காங்க, அவங்களுக்கு தான் போய் கொடுக்கல தவிர
ஆமா. எல்லார் வீட்டுக்கும் போய் குடுத்துட்டு இருந்தாரு. <laughs> தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்கும் குடுத்தாருல.
மற்றபடி எல்லோரும் கொடுத்தாப்புல. ஆமாம், எல்லோரும் கொடுத்தாரு. மண்டபம் வந்து அந்த மெயின் ஏரியா அவங்க வருவாங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்தால் ரொம்ப ரிஸ்க் ஆகும், அதுக்காக வந்திருக்க மாட்டாங்க.
ஆ. ஓ! சரி.
வரக்கூடாதுன்னு கிடையாது யாருமே வந்திருக்காங்க.
ம், ம்.
சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு இப்போ வீட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ நேற்று இன்னைக்கு காலையில் தான் நான் வாய்க்கும்போது சொன்னாங்க எனக்கு ஒருத்தர் அண்ணன் சொன்னார்.
ஆமா. அவர் வீட்டுக்கு போய் பார்த்திருந்தாரு. ஆமா, ஆமாண்ணே. வீட்டுக்கு போய் ஏன்னா அவங்களோட மகள் வந்து சிவகார்த்திகேயனோட பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நேரடியாக போய் வீட்டில் பார்த்துட்டு வாழ்த்திட்டு வந்திருக்காருன்னா பெரிய மனசு தானே.
அதனால நேரடியா போய் வாழ்த்தியிருந்தாரு.
அது மாதிரி அவர் பழக்க வழக்கங்கள் சிவகார்த்திகேயன் கூட நடித்தாரா என்னையாரு ஒரு நடிகன், அவர் ஒரு இது கூப்பிட்டு மரியாதை இருக்கல.
அந்த ஒரு வந்து கூப்பிட்டதுக்கான மரியாதைக்காக போயிருக்காருல்லண்ணே. அது ஒரு பெரிய விஷயம்ல.
அதுவும் இல்லாமல் என்ன அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு பாராட்டுன விஷயம் அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தானே நம்ம போய் பார்ப்போம், அதுதான் அந்த தன்னம்பிக்கை தான் அவர் வந்து செய்ய வச்சு.
அந்த தன்னம்பிக்கை இருக்குல்லண்ணே.
இங்கேருந்து கர்நாடகாவில் போய் அந்த சூப்பர் ஸ்டார் அவரை பார்த்து வந்திருக்காரு, இப்போ எல்லோரும் பார்த்துருக்காரு.
பவன் கல்யாண போய் பார்த்து குடுத்துட்டு வந்தாரு.
இங்கே வந்து நம்ம சிஎம்மும் வந்திருக்காரு, மு.க.
வந்திருந்தாரு. அதுதான்.
ஸ்டாலின் ஐயா வந்திருக்காரு.
அதுதான் நெறைய பேர் சொன்ன விஷயம். CMயே வராரு. உங்களுக்கெல்லாம் என்னப்பா?
ஆ ஆ ஆ CM வராருன்னா மிகப்பெரிய அவர் அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும், கார் ரெடி எல்லாம் பண்ணணும்.
அப்படின்ற மாரி தான் நெறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
அது மீறி அவர் இப்போ ட்ரை பண்ணியிருக்காரு, முயற்சி பண்ணியிருக்காரு.
அதுதான். ஆ.
முயற்சி தான் மெயின். அதே ஒரு நாள் பேட்டி கூட கேட்டேன், இந்த மாதிரி வாங்க அனுவாரில் போனால் யாருன்னு கேட்டாங்க, வச்சாங்க, இந்த மாதிரி சொன்னேன்.
<laughs>
அது பிறகு ஆரம்பினாங்க அப்படின்னு சொன்னாப்புல ஒரு பேட்டியில் கூட கேட்டேன். அது தன்னம்பிக்கை தான், தன்னம்பிக்கை திறமை. ரெண்டாவது வந்து அவர் உழைச்சி அவர் ஒரு பொண்ணை பெற்று அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடித்து வைக்கிறது எவ்வளோ பெரிய சாதாரண விஷயமா?
ஆமா, ஆமாண்ணே.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய, அதனால் நான் வந்து கண்டிப்பாக போகணும். எனக்கு வந்து அவர் பத்திரிக்கை கொடுக்கல, ஏன்னு தெரியல, அது நான் போகலை.
ஓ! சரி. சரி, சரி. அதே மாரி வடிவேல் சார் பத்தி நீங்க சொல்லியிருந்தது வந்து, கிங்காங் அவர்களுக்கு வடிவேலு நிறைய உதவி பண்ணாரு. பட் அவர் கூட நடிச்சவங்க நிறைய பேர் வந்து அவரை தப்பா பேசி நம்ம கேள்விப்படுறோம். இப்போ கொட்டாச்சியா இருக்கட்டும், மறைந்த போண்டாமணியா இருக்கட்டும், வந்து இந்த மாதிரி கூட நடிக்கிறவங்க வந்து அதை சரியா மதிக்க மாட்டாரு, எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாரு. விவேக் சார் நிறைய பண்ணுவாரு, ஆனா வடிவேல் சார் வந்து பண்ண மாட்டாரு, ரொம்ப ஆட்டிடியூடா இருப்பாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அவங்க நிறைய பேட்டியிலுமே சொல்லியிருக்காங்க. பட் நீங்க இப்படி சொல்றது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கேனே.
நான் வடிவேலு கூட லாஸ்ட் ஏறி இருந்தார்.
சரி,
கடைசி ஏறி அவர் கூட நடித்து அவர் கூட இருந்து லாஸ்ட் அவர் கூட ஆஃபீஸில் நைட்டு ஒரு டிஸ்கஷன் ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 7 மணி 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 9 8:30 மணிக்கு போவோம். கூட தான் இருப்பேன். லாஸ்ட்டு டிஸ்கஷன் முடிஞ்சு அவங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுக்கவும் கூட நான் தான் பண்ணுவேன் எல்லா பேருக்கும். அதில் ஏதாவது கேரக்டர் இருந்தால் இப்போ அண்ணன் சொல்லுவார், நடிப்பேன். அதில் தான் தெரியும். நான் வந்து இது வரைக்கும் வடிவேல் அண்ணன்ட்ட வந்து எனக்கு காசு கொடுங்க, வாடகை கொடுன்னு நான் கேட்டது கிடையாது.
கேட்டதில்ல.
ஏதாவது கம்பெனியில் ஒரு கேரக்டர் போட்டு விடுங்கண்ணே, ஒரு டைலாக் கொடுங்கண்ணே, அது மூலிமா எனக்கு காசு கொடுங்க, வாடகைக்கு ஒன்று தான் கேட்பேன் நான். அது நியாயமான விஷயம் தான். வேறு வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க வடிவேலு வந்து உதவி பண்ணலை வைக்கலங்கிறது, அது வந்து பர்சனல். அது யார் செய்வா? அது நீங்கள் எனக்கு ஒன்று
இல்ல, இப்போ கூட நடிக்கிறவங்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு வழங்கலாம், இல்ல வந்து அவர் நடிக்கிற படங்கள்ல கூட வாய்ப்பு வழங்கலாம். நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து
அவர் படங்களில் வந்து யார் ஒரு கேரக்டருக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவரே டிசைட் பண்ணி போடுவார். இப்போ சிங்கமுத்து அண்ணன்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே, போண்டாமணி அண்ணன்லேருந்து நடித்தவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க?
இல்ல, எல்லாமே அவங்க கூட நடிச்சவங்க அவங்களே குற்றச்சாட்டு வைக்கும் போதுதான் அந்த நான் கேட்க வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி கூட நடிக்கிறவங்க வந்து சரியான மரியாதை கொடுக்க மாட்டாரு, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படிதான், தான் பெரிய நடிகர் அப்படின்ற அந்த ஒரு இதுலதான் இருப்பாரு எப்பவுமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன்.
என்னை பொறுத்த வடிவேலு பெரிய நடிகர் தான். அவருக்கு என்ன?
இல்ல அப்படி சொல்லல, கூட நடிக்கிறவங்களுக்கான உரிய மரியாதை கொடுக்க மாட்டாருன்ற மாதிரிலாம் கேள்விப்படுறோம்.
இல்லை, அதெல்லாம் பண்ணுவார். ஏன்னா அதுக்கு உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு படம் வந்து ஆர்கே ஹீரோ ஒரு படம் பழனியில் ஷூட்டிங்கு. ஏன்னா நான் பழனியில் ஷூட்டிங்கு, எங்களுக்கு தனியாக பெரிய ஏசி ரூம்பு ஹாலில் போட்டாங்க. நான் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிறோம், குள்ள மேசில் நிறையா பேர் இருக்கிறோம், ராவணன் எல்லாம். இல்லை பெரிய ஏசி ரூம்பு, எல்லாருமே அது ஒரு ரூமில் படுத்து தூங்கிட்டு இருப்போம். நான்லாம் கீழே தான் படுப்பேன், எந்த ஏசியாக இருந்தால் கூட. அவர் ஷூட்டிங் முடித்து வந்தார். என்னங்கடா அந்த உள்ள கதவை திறந்து பார்த்தா எல்லாருமே சேரை விட்டு கீழே, நான் அவன் ஒருத்தர் படுத்து ஒருத்தர் கிடக்கு, ஏசி தான். அவர் வந்து லோக்கலாக ரூம் போடுன்னு கூட சொல்ல மாட்டார். அவர் வந்து என்னை பார்த்துட்டு பாராட்டி போனாடா இப்படி படுத்து கிடைக்கணுன்னாரு. இல்லைன்னா சும்மா அப்படி படுத்து புரண்டுட்டு கிடக்கும், சாப்பிட்டீங்களாடா அதெல்லாம் வந்து கேட்குறாருல. அதான் நான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா தான் பண்ணுறாரு. அவங்க சில நடிகர்களை வந்து சில பேர் குறை சொல்கிறாங்கிறது அது எனக்கு தெரில, எதுக்கு குறை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல எனக்கு.
இல்ல, நீங்க வடிவேல் சார் கூட இருந்திருக்கீங்க, அதனால கேக்குறேன். ரியல் அது மாதிரி கிங்காங்கோட அவர்களுடைய மகள் திருமணத்துக்கு கூட 1,00,000 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காரு.
செஞ்சுருக்கலாம், பெரிய விஷயம் அது.
அதுவுமே வந்து அவர் நெகிழ்ச்சியா சொல்லியிருந்தாரு.
இல்லை எனக்கு தெரில, ஆனால் கொடுத்துருந்தா பெரிய சந்தோஷமான விஷயம் தான்.
ம்.
அவர் கொடுத்துருப்பார். ஆமாம்,
ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளோ நேரம் பல தகவலை எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. உங்களோட திரைப்படமும் வந்து கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்ட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம்.
என்னுடைய படம் வந்து முயற்சி பண்ணி, இது தெரிய தனிப்பட்ட முயற்சி, கதையை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் சொந்த படம், எல்லோரும் எடுக்க முடியாதுங்கிறது நான் சொல்லலை. எல்லோரும் எடுக்கலாம், திறமை இருந்தால் எடுக்கலாம், பணம் இருந்தால் எடுக்கலாம். நான் சொந்த வீடுகளெல்லாம் விற்றுட்டு முயற்சி பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் தவிர எல்லோரும் அதுமாதிரி வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். எல்லோரும் அதுமாதிரி வரணும். நான் தான் பெரிய ஆளாகணும்னு நான் சொல்ல, எல்லோரும் வரணும். இன்றைக்கி வந்து இப்போ சரோஜாதேவி அம்மாவுடைய அவங்கள பற்றி பகிர்ந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த சேனலுக்கு. மீண்டும் எனக்கு வந்து சேனலை வந்து இது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். மிகப்பெரிய சந்திப்போம். உங்கள் முன்பு இந்த சேனலை வந்து பார்க்குற ரசிகர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் பாருங்கள். இயக்குனர் citizen mani. நன்றி, வணக்கம்.